Hi friends, welcome to GN Pigeons. Today எதை பற்றி நம்ம வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃபார்மில் நியூவாக செட் பண்ணியிருக்க ஃபேன்சி பேர்ட்ஸ் என்னென்ன செட் பண்ணியிருக்கோம், அந்த ஃபேன்சி பேர்ட்ஸோட சிக்ஸ்லாம் என்ன ரேட்டுக்கு நம்ம ஃபார்ம்லேருந்து தரோம், அதை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரில் பேக்கு. ஃப்ரில் பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் 3 பேர் செட் பண்ணியிருக்கோம். அதில் 3 பேரில் பார்த்தீங்கன்னா 2 பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்குலேருந்து எடுத்து வளர்த்து செட் பண்ண பேர். அந்த 2 பேரோடைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. சிக்கு செம்மியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடியோஸில் பார்த்தீங்கன்னா போட்டிருப்போம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் செட் பண்ணியிருக்கோம். ஒரு பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு கிட்டேருந்து ப்ரீடிங் பேராக வாங்கினோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா 3 பேர் செட் பண்ணியிருக்கோம். அந்த 3 பேர்லேருந்து வர pure white frill back chicks பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் 1500 ரூபாய்க்கு தரோம். பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஓலு. சைனீஸ் ஓலு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கேரளாலேருந்து சைனீஸ் ஓல் எடுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸ் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்போம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஓல் செட் பண்ணியிருக்கோம். அந்த 4 பேரில் பார்த்தீங்கன்னா 2 பேர் பார்த்தீங்கன்னா almond colour. Almond colour chicks பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் 1000 ரூபாய்க்கு தரோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேர் பார்த்தீங்கன்னா பிளாக் மேலு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா செக்கரு. அதுலேருந்து வர சிக்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு தரோம். இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா ஷீல்டடு. அதுலேருந்து வர சிக்ஸ் பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய்க்கு தரோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பியூட்டி ஹோமர். பியூட்டி ஹோமர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் புதுசாக 4 பேர் செட் பண்ணியிருக்கோம். அந்த 4 பேரில் பார்த்தீங்கன்னா 2 பேர் பியூர் ஒயிட்டு, ஒரு பேர் பார்த்தீங்கன்னா சாண்டிலு, ஒரு பேர் பார்த்தீங்கன்னா பிளாக்கு. இதில் ஒயிட்டும் சாண்டிலும் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கா எடுத்து வளர்த்து செட் பண்ண பேர். பியூர் பிளாக் பார்த்தீங்கன்னா மேல் தனியாக ஃபீமேல் தனியாக வாங்கி செட் பண்ண பேர். ஒயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் சிக்கு பேர் 1500 ரூபாய்க்கு தரோம். பியூர் பிளாக் பார்த்தீங்கன்னா சிக்கு பேர் 1500 ரூபாய்க்கு தரோம். பியூர் சாண்டில் பார்த்தீங்கன்னா சிக்கு பேர் 2000 ரூபாய்க்கு தரோம். பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரி, கன்னியாஸ்திரின்னு சொல்லுவாங்க, இப்பின்னு சொல்லுவாங்க, கேப்பிச்சுன்னு சொல்லுவாங்க, சிங்கத்தலை புறான்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா 3 பேர் செட் பண்ணியிருக்கோம். இல்லை 2 பேர் பார்த்தீங்கன்னா பார் டைப்பு. பார் டைப்பில் வர சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் பேர் 1200 ரூபாய்க்கு தரோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pure white. Pure white chicks பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் 1000 ரூபாய்க்கு தரோம். இது வரைக்கும் நம்ம ஃபார்மில் புதுசாக செட் பண்ண ஃபேன்சி பேர்ட்ஸை பற்றி சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு புதுசாக செட் பண்ண ஃபேன்சி பேர்ட்ஸ்லேருந்து வர சிக்ஸ்லாம் என்ன ப்ரைஸுக்கு தரோன்னு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு எதனா நம்ம ஃபார்மில் சேஞ்சஸ் இருந்தால் கண்டிப்பாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த கண்டென்ட்டில் வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கண்டென்ட்டில் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நான் உங்கள் Nirmal, Pigeons to the future in Tamil.